Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். Coolie Unleashed இந்த தலைப்பில் Coolie படத்துடைய ட்ரெய்லர் மற்றும் இசை வெளியீட்டு விழா, கூடவே அதற்கும் மேலாக ரஜினியினுடைய 50வது ஆண்டு விழாவை கொண்டாடுகிற வகையிலான ஒரு பெரிய நிகழ்வுக்கு சன் பிக்சர்ஸ் ஏற்பாடு பண்ணியிருக்கு. அதற்கான வேலைகள் நேரு உள்விளையாட்டரங்கில் இரவும் பகலுமாக நடந்துக்கிட்டு இருக்கு. அது குறித்த ஒரு வீடியோ பதிவையும் கூட இன்னைக்கு சன் பிக்சர்ஸ் வெளியிட்டிருக்காங்க. அதில் உங்களை மகிழ்விக்க இரவு பகல் பாராமல் வேலைகள் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு சூப்பர் ஸ்பீச் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு போடுறாங்க. அதாவது ரஜினி மேடை ஏறி மைக்கை பிடிச்சாருனாலே அந்த பேச்சு எந்த அளவுக்கு சுவாரஸ்யமாகவும் மக்களை கவர்வதாகவும் இருக்கும் அப்படிங்கிறத இப்போ உலகமே சொல்ல ஆரம்பிக்குது. சன் பிக்சர்ஸ் மாதிரியான மிகப்பெரிய நிறுவனங்கள் அவருடைய பேச்சுக்காகத்தான் இந்த விழாவே அப்படின்றத சொல்லாமல் சொல்கிற மாதிரி ஒரு அறிவிப்பை தொடர்ச்சியாக வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதில் இந்த அரங்கம் அதிரட்டுமே அப்படிங்கிறது படத்தில் எப்படின்னு நமக்கு இப்போ தெரியாது. ஆனால் நேரு விளையாட்டரங்கில் எப்படி இருக்குன்றது நமக்கே இப்போ தெரியுது. காரணம், இந்த நிகழ்ச்சிக்காக ரசிகர்கள் ஒரு Pass கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போட்டி போட்டு அதற்கான முயற்சிகளை எடுக்கிறதெல்லாம் பார்க்கும்போது பிரமிப்பாக இருக்குது. ஏன்னா ஒரு இசை வெளியீட்டு விழாவுக்கு ரசிகர்களை வா வான்னு வருந்தி வருந்தி கூப்பிடணும். மற்ற நடிகர்களுடைய இசை வெளியீட்டு விழாவுக்கு அங்கே பஸ்ஸில் ஆளை ஏற்றிட்டு உள்ளே விட்டால் கூட அரங்கம் நிறையாத ஒரு சூழல் தான் இன்றைக்கி இருக்குது. எந்த நடிகருடைய இசை வெளியீட்டு நிகழ்ச்சியாக இருந்தாலும் அதற்கு ஆட்களை திரட்டுவதுங்கிறது மிகப்பெரிய கடினமாக இருக்குது. ஆனால் ரஜினியை பொறுத்த வரைக்கும் அவருடைய நிகழ்ச்சிக்கு ஒரு அனுமதி சீட்டு, நுழைவுச் சீட்டு ஒன்று கிடைக்குமா அப்படின்னு தவமாக தவம் கிடக்குறாங்க. நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஜெயிலர் படத்தோட இசை வெளியீட்டு விழா அது குறித்த அறிவிப்பு வெளியான உடனே நண்பர்கள் சிலர் என்னை தொடர்பு கொண்டு எனக்கு டிக்கெட் வேணும், எனக்கு ஒரு Pass இருந்தால் கொடுங்க அப்படின்னு அவங்க கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. நமக்கு அது கிடைக்கல. காரணம் மீடியாக்காரங்களுக்கு நாட் அலவுடுன்னு சொல்லிட்டாங்க. குறிப்பாக மீடியா ஆட்களை இந்த நிகழ்ச்சிக்கு அனுமதிக்கிறது இல்லை அப்படின்னு அவங்க முடிவு பண்ணி அறிவிச்சிட்டாங்க. அதனால் ப்ரெஸ் யாருக்கும் Pass எல்லாம் கொடுக்கல. சிலரெல்லாம் அந்த ரெட் கார்பெட் அப்படிங்கிற ஏரியாவோட அங்கே வர்ற நட்சத்திரங்களை கவரேஜ் பண்ணிட்டு வந்துடணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கண்டிஷன். காரணம், அது சன் பிக்சர்ஸ் சன் டிவிலேயே இந்த நிகழ்ச்சியை பெரிய அளவுக்கு ஒளிபரப்பி அதையே ட்ரம்ப் கார்டாக பயன்படுத்துகிறாங்க படத்தோட ப்ரொமோஷனுக்கு. இது ஆண்டாண்டு காலமாக தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் ப்ரெஸ்ஸுக்கு அனுமதி இல்லை. அதனால் நம்மளே கூட அந்த நிகழ்ச்சிக்கு போகல.
ஆனால் இந்த Pass எப்படியாவது ஒரு Pass, ரசிகர்கள் Pass அது கூட எனக்கு வாங்கி கொடுத்துரு, ஒரு பாஸுக்கு நான் 10,000 ரூபாய் தரேன் அப்படின்னு சொன்ன என்னுடைய நெருங்கிய நண்பர்களே இப்போ இருக்காங்க. நீங்கள் நம்புறீங்களோ இல்லையா, உண்மையாகவே ஒரு பாஸுக்கு 10,000 ரூபாய் தர தயாராக இருந்தார். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஹெவி டிமாண்ட் அப்போ. இப்போ கேட்கணுமா? இப்போ வந்து மூளை முடுக்கு திருமண பக்கம் எல்லாமே வந்து Coolie பற்றிய பேச்சு தான். அதுலேயும் இந்த குறிப்பிட்ட விழா வந்து நம்ம கண்டிப்பாக இருந்தாகணும், சூப்பர் ஸ்டாருடைய அந்த பேச்சை கேட்கணும், அது ஒரு பக்கம். அவரை அந்த பொன்விழா ஆண்டில் அவரை பற்றி பேசுறதை கேட்கணும், இது இன்னொரு ஆர்வம். இதுதான் வந்து பல ரசிகர்களுக்கும் இருக்குது. அதனால் ரொம்ப தீவிரமாக அவங்க டிக்கெட்டுகளுக்காக வந்து போட்டி போடுறாங்க. நிறைய பேர் வந்து நம்மக்கிட்டையும் கேட்குறாங்க. பட் நம்ம கையில் இப்போ வரைக்கும் எதுவும் கிடையாது. இந்த நிகழ்ச்சிக்கும் கூட வந்து அவர்கள் பத்திரிகையாளர்களை அனுமதிப்பாங்களா அப்படின்னு தெரியாது. அதனால் இப்போ இந்த நேரத்து நிலவரப்படி Coolie படத்தோட அந்த டிக்கெட்டை விட Coolie அன்லீஷ்டுன்ற இந்த நிகழ்ச்சிக்கான அனுமதி சீட்டுக்காகத்தான் வந்து மிகப்பெரிய போட்டியும் மிகப்பெரிய ஒரு முயற்சியும் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரசிகர்களும் சரி, பொதுவான அந்த சினிமா ஆர்வலர்களும் சரி, மிகப்பெரிய ஒரு ஆர்வத்தோடு வந்து அவங்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் இன்னும் இப்போ வரைக்கும் வந்து யார் கையிலையும் அந்த பாஸோ அல்லது அந்த விஐபி பகுதிக்கான நுழைவுச்சீட்டோ அல்லது ப்ரெஸ்ஸுக்கான அனுமதியோ எதுவுமே வந்து இன்னும் கிளியராக தெரியல. அதுதான் உண்மையான நிலவரம். இப்போ இந்த படத்துக்கான முன்பதிவு வந்து வெவ்வேறு நாடுகளில், இதுவரைக்கும் கேள்விப்படாத நாடுகள்ல எல்லாம் முன்பதிவுகள் இந்த 20 நாட்களுக்கு முன்பாகவே வந்து தொடங்கிருச்சு. அதில் குறிப்பாக அயர்லாந்துன்றது ஒரு பனிப்படர்ந்த பிரதேசம், குளிர் பிரதேசம். அங்கே தமிழர்கள் அங்கேயும் வசிக்கிறாங்க, இந்தியர்கள் வசிக்கிறாங்க. ஆனால் அங்கே இருக்கிற திரையரங்குகளில் இந்த படத்தை வந்து இப்போவே முன்பதிவு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் வந்து ரொம்ப என்ன சொல்லுவோம், ரொம்ப ரொம்ப திருப்தியான ஒரு முன்பதிவு. முதல் நாளே அந்த படங்களை எல்லாம் வந்து அந்த நிறுவனம் வெளியிட்டு இருந்தாங்க, படத்தை வெளியிடுகிற நிறுவனம் வெளியிட்டு இருந்தாங்க. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அதே போல் இத்தாலிக்கு பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு தீவு தான் மால்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதி. அங்கும் கூட வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. அங்கே வந்து அங்கே திரையரங்குகளுக்கு வந்து டிக்கெட் ரிசர்வேஷன் பற்றி போட்டிருக்காங்க. இது போல் இன்னும் பல ரிமோட் ஏரியா, உலகின் மிக மிக தூர தூர பகுதிகள் சொல்கிறோம் இல்லையா, நம்மெல்லாம் அவ்வளோ சுலபத்தில் போகாத அந்த பகுதிகளுக்கெல்லாம் கூட சூப்பர் ஸ்டாருடைய இந்த படம் போகுது. இந்த படத்து மீது வந்து அவங்களுக்கு அவ்வளோ பெரிய ஆர்வம் அங்கே வந்து இருக்குது. ஸோ இந்த Coolie அந்த படம் ரிலீஸுக்கு முன்பாகவே இந்த படம் பல சாதனைகளை வந்து தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு இருக்கு. அதில் குறிப்பாக வந்து இந்த Coolie நிகழ்ச்சிக்கான அந்த டிமாண்டு அது வந்து கற்பனையிலும் வந்து நினைக்க முடியாத அப்படி ஒரு ஹெவி டிமாண்டாக இருக்குது. நான் இதெல்லாம் உண்மையாகவே வந்து இந்த அளவுக்கு வந்து எதிர்பார்க்கல. இவ்வளோ பெரிய விழா, அது வந்து நிச்சயமாக மிகப்பெரிய விழாவை நடத்துகிறதா சன் பிக்சர்ஸ் தரப்பில் நம்ம விசாரிக்கும் போது வந்து தெரிவித்தாங்க. இது வரைக்கும் ரஜினி சாருக்கு அவருடைய இந்த இத்தனை வருட கேரியரில் ஒரு தயாரிப்பு நிறுவனம் ஒரு படத்துக்காக இப்படி ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சியை நடத்தினதில்லை அப்படின்னு வந்து அவரே சொல்லுகிற அளவுக்கு இந்த விழாவை மிகச்சிறப்பாக நடத்துறதுக்கு வந்து சன் பிக்சர்ஸ் நிறுவனம் வந்து திட்டமிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் வந்து கலாநிதி மாறன் இயல்பாகவே வந்து Rajinikanth இனுடைய மிகப்பெரிய ரசிகர். அவர் எல்லா மேடைகளிலும் வந்து தன்னுடைய நிலைப்பாட்டை அவர் கொஞ்சம் கூட மாற்றிக்கிட்டதே இல்லை. ரஜினியினுடைய அத்தனை மேடைகளிலும், அதாவது சன் பிக்சர்ஸ் தொடர்பாக சன் பிக்சர்ஸில் ரஜினி நடித்த படங்களுடைய அத்தனை மேடைகளிலும் கலாநிதி மாறன் மைக் பிடிச்சிருக்காரு. எல்லா படங்களிலும் அந்த மேடைகளிலும் அவருடைய பேச்சு ஒரே மாதிரி தான். ஒரே மாதிரின்னா ரஜினியை கொண்டாடுகிற அந்த மனநிலை இருக்க, அதை வந்து அவர் எங்குமே வந்து இம்மி அளவு கூட வந்து குறைச்சிக்கிட்டதே இல்லை. சொல்லப்போனால் ஒரு நிகழ்ச்சிக்கும் அடுத்த நிகழ்ச்சிக்குமான அவரது அந்த பேச்சின் அந்த தன்மை இருக்க, அது இன்னும் இன்னும் அதிகமான அந்த ரஜினி ரசிக மனப்பான்மையை வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்கு. இந்த விழா மேடையையும் கூட எல்லோருமே அதற்காகத்தான் ரொம்ப ஆவலாக காத்துக்கிட்டு இருக்காங்க. ரஜினி வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக பேசுவார், மக்களை கட்டி போடுவார். ஒரு மணி நேரம் வந்து நமக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிற பேச்சாக இருக்குன்றதுல எந்த மாற்று கருத்து யாருக்கும் இருக்க முடியாது. அதே நேரம் அவரை பாராட்டி பேசுறது, அவரது அவரை பற்றி பேசுறதுக்கு, அவருடனான அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதற்கான அந்த விஐபிகள் வர்றாங்க இல்லையா, அவங்க யார் யார், அவங்க என்னென்ன பேச போகிறாங்க அப்படின்னு கேட்கறதுக்கும் கூட மிகுந்த ஆவலாக வந்து எல்லாருமே காத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நிகழ்ச்சி தொடர்பாக தினமும் சன் பிக்சர்ஸ் வெளியிடுகிற அந்த ப்ரொமோ வீடியோக்கள் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. அங்கே வேலை செய்கிறது, செட் ஒர்க் நடக்கிறது, அதையெல்லாம் தனி வீடியோவாக. அதே போல் ஒவ்வொரு இடத்துல இப்போ லோகேஷ் கனகராஜ் வந்து அண்மையில் கோவைக்கு போயிருந்தார். அங்கு அவர் பேசிய அந்த பகுதி அதை எடுத்து வந்து ரொம்ப சிறப்பாக வந்து அவங்க எடிட் பண்ணி போட்டிருந்தாங்க. அவங்க எதுவுமே வந்து தரையில் இறங்கி செய்ய வேண்டிய ஒரு அவசியமே இல்லை இந்த படத்தை பொறுத்த வரைக்கும். அவர்கள் ஆன்லைனில் ரிலீஸ் பண்ணுறாங்க, அதுக்கே வந்து அப்படி ஒரு வரவேற்பு, அந்த அளவுக்கு வந்து ஒரு தெரிக்குது அப்படின்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு வீடியோவுக்குமே வந்து மிகப்பெரிய ரெஸ்பான்ஸ் ரசிகர்கள்கிட்ட இருக்குது. மக்களும் கூட மிகுந்த ஆவலாக காத்துக்கிட்டு இருக்காங்க. நான் முன்னே சொன்னது தான், இப்போ வரைக்கும் வந்து இந்த இரண்டு படங்கள், ஒன்று Coolie, இன்னொன்று வார் 2, ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆகுது. ரெண்டும் பெரிய படங்கள், இரண்டுமே இந்த வார் 2வும் தமிழ்லையும் ரிலீஸ் ஆகுது. ஆனால் உலகம் முழுக்க இந்த இரண்டையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அந்த படம் வந்து பெரிய படம் தான், அதை யாரும் டீக்ரேட் பண்ணல. ஆனால் Coolie படத்தை வந்து மிக பெருசாக கொண்டாடுறாங்க, பெரிய அளவுக்கு எதிர்பார்க்குறாங்க. அதுதான் இப்போ களத்தில் இருக்கும் யதார்த்தம். இந்த Coolie நிகழ்ச்சி தொடர்பான ஒரு இன்னொரு அப்டேட்டோடு வந்து நம்ம மீண்டும் சந்திப்போம்.